நண்பர்களுக்கு வணக்கம். ஆசிரியர் நியமனம் பற்றிய செய்தி இது. தேவையற்ற செய்தி அல்ல, இது தெரிந்து கொள்ள வேண்டிய செய்தி அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ பதிவிடுறேன். அதற்கு முன்பு நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் வீடியோ கீழே பாருங்கள், ரெட் கலரில் சப்ஸ்கிரைப்னு இருக்குது. அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க. அதோட நம்ம போடுற வீடியோலாம் நோட்டிஃபிகேஷனாக வரணும்னா ஆளுங்கிறதையும் செலக்ட் பண்ணிக்கங்க. கோவையைச் சேர்ந்த ஜோசப் இருதயராஜ் என்பவர் என்ன பண்ணியிருக்கிறாருன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் பத்தாம் வகுப்பு முடிச்சிருக்கிறாரு. அதற்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் நேரடியாக பட்டப்படிப்பை முடிச்சிருக்கிறாரு. அதற்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் பிஎட் பட்டம் பெற்றிருக்கிறாரு. அப்புறம் செயின்ட் மைக்கேல் மேல்நிலைப் பள்ளியில் ரெண்டாயிரத்தி ஏழில் ஆசிரியராக சேர்ந்திருக்கிறாரு. அதற்கு பிறகு ரெண்டாயிரத்தி பத்தில் ப்ளஸ் டூ தேர்ச்சி பெற்றிருக்கிறார். இதையடுத்து பள்ளிக்கல்வித்துறை என்ன செஞ்சுருக்குன்னா, இவரது கல்வித் தகுதி வரிசை கிரமமாக இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஆசிரியர் நியமனத்தை ரத்து செஞ்சுருக்காங்க. இதை எதிர்த்து ஜோசப் இருதயராஜ் வந்து உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்திருக்கிறாரு. வழக்கை விசாரித்த உயர்நீதிமன்ற தனி நீதிபதி இவருடைய கல்வி தகுதியானது தகுதியானதல்லன்னு சொல்லி கூற முடியாது, அதனால் இவருக்கு பணி வழங்க வேண்டும் சொல்லி உத்தரவிட்டிருக்காரு. இந்த உத்தரவை எதிர்த்து பள்ளிக்கல்வித்துறை மீண்டும் மேல்முறையீடு செஞ்சுருக்கிறாங்க. இந்த மேல்முறையீட்டில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இரண்டாயிரத்தி ஒன்பது அரசாணையின் அடிப்படையில் அந்த அரசாணையில் சொல்லப்பட்டது என்ன அப்படின்னா, பத்தாம் வகுப்பு ப்ளஸ் டூ தேர்ச்சி பெற்ற பிறகு பெறப்படும் பட்டங்களே பொது பணிகளில் நியமனம் அப்படிங்கிற செய்தியை வந்து சொல்லுது. ஆனால் ஆசிரியர் ஜோசப் இருதயராஜ் அவர்கள் வந்து அரசாணையின்படி வரிசை முறையில் தகுதி பெறலை அப்படின்னு சொல்லி பள்ளிக்கல்வித்துறை முறையிட்டிருக்கிறாங்க. இதை ஏற்றுக்கொண்ட உயர்நீதிமன்றம் தனி நீதிபதி உத்தரவை ரத்து செய்து உத்தரவிட்டிருக்காங்க. இதில் இருக்கக்கூடிய செய்தி அவ்வளோதான். நன்றி நண்பர்களே.